இது ஓப்போவோட find x9 Pro. Oppo இப்போ அவங்க லேட்டஸ்ட் ஃபிளாக்ஷிப்பில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. டிசைன் அப்டேட் பண்ணியிருக்காங்க, இன்னும் பவர்ஃபுல்லான லேட்டஸ்ட் ஃபிளாக்ஷிப் SoC use பண்ணியிருக்காங்க. பேட்டரின்னு பார்த்தா 7500 mAh silicon carbon, கேமராஸில் கூட இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், ஒரு புது 200 மெகா பிக்சல் ஜூம் கேமரா, இதெல்லாம் கொடுத்தும் லான்ச் ப்ரைஸை மாற்றாமல் போன வருஷம் லான்ச் ஆன அதே ப்ரைஸ்க்கு இந்த ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த find x9 Pro ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபோன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் முதல்ல அன்பாக்ஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் டீட்டெயில்டாக ஓப்போ என்ன இங்கே ஆஃபர் பண்ணுறாங்கிறத பற்றி பார்ப்போம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4ETech Tamil. வீடியோவுக்கு போகலாம். ஸோ அன்பாக்சிங்லேருந்து ஆரம்பிக்கலாம். டாப்பில் ஓப்போ ஹேசல் பிளாட் லோகோஸ் ரொம்ப ப்ராமினெண்ட்டாக இருக்குது. சைட்ஸில் திருப்பி இன்னும் பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. திருப்பியும் நான் வாங்கினது 12/256, இதுதான் பேஸ் வெர்ஷன். 16 GB வரைக்கும் LPDDR5X ரேமும் 1 terabyte வரைக்கும் UFS 4.1 storage ஆப்ஷன்ஸும் ஓப்போ இங்கே ஆஃபர் பண்ணுறாங்க. பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னா நம்ம முதல்ல பார்க்குறது இந்த ஒயிட் இன்சர்ட். இதில் இன்ஃபர்மேஷனல் லீஃப்லெட், அப்புறம் ஒரு colour match soft case provide பண்ணியிருக்காங்க. அடுத்து find x9 Pro ஃபோனுக்கு வருவோம். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் பெஸ்ட்டு கலர், இந்த ரெட்டு எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. போன வருஷம் மோட்டோ ஏதோ ஒரு ஃபோன் லான்ச் பண்ணாங்க இந்த மாதிரி கலரில், எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை. உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த ஒரு ஃபீல் இருந்தது. ஓப்போ இது போக ஒயிட் கிரே ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க கலர்ஸ்னு வரையில. சரி, பாக்ஸ்க்கு திருப்பி வருவோம். இங்கே அடுத்து ஒரு சிம் டூல் இருக்குது, USB type A to type C cable, white ஆக்சன்ஸோட. ஃபைனலாக ஒரு 80 வாட் சூப்பர் வூக் சார்ஜர். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஃபோனில் 7500 mAh battery இருக்குது. ஸோ இவ்வளோ ஹை கெப்பாசிட்டி பேட்டரி இருக்கையில் நீங்கள் 80 வாட் சார்ஜர் யூஸ் பண்ணாலும் சார்ஜிங் ஸ்பீட்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அதுக்காக ஸ்லோ சார்ஜிங்லாம் இல்லை, செக்மெண்ட்டில் பெஸ்ட் சார்ஜிங் டைம்ஸ்னு சொல்ல முடியாது. பட் கன்வீனியன்ஸ்க்கு இங்கே நிறைய கொடுத்துருக்காங்க. 50 watt wireless charging, reverse wireless charging. அது மட்டும் இல்லை, கேம்ஸ் விளையாடையில வேணால் நீங்கள் டோட்டலாக சார்ஜிங்கே பைபாஸ் கூட பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டரி சார்ஜிங் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. இப்போ பேட்டரி கெப்பாசிட்டி போன ஜென்ரேஷன்லேருந்து 25% அதிகமாக இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் வெயிட் வெறும் 9 கிராம் தான் ஹெவி ஆயிருக்கு. ஓவரால் ஃபுட் பிரிண்ட்னு பார்த்தா find X8 Proவோட எல்லாமே இங்கே கம்மியாக தான் இருக்குது. இது ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம் டிஸ்பிளே சைஸ் இங்கே மாறல, பட் இப்போ ஃப்ளாட் பேனல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பெசல்ஸ் ரொம்ப நேரோவாக இருக்குது. இதெல்லாம் சூப்பர் தான். ஆனால் எனக்கு இங்கே பிடிக்காத ஒரு விஷயம் என்னென்னா, find x9 Proல மட்டும் இல்லை, இப்போ ஜென்ரலாகவே பிராண்ட்ஸ் எல்லாமே இப்போ ஃப்ரண்ட் பேக் டோட்டல் அந்த ஃப்ளாட் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுறாங்க. அது ஒரு 6.3 இன்ச் டிஸ்பிளே இருக்கிற ஃபோன், ஒரு Vivo X300, OnePlus 13s இல்லை iPhone 17, 17 Pro அதுலலாம் ஓகே, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பட் இந்த சைஸ் டிஸ்பிளே இருக்கல 6.8 இன்ச், அந்த சைஸ்க்கு நம்ம போகையில் அட்லீஸ்ட் அந்த பேக்கியாவது கொஞ்சம் கர்வ் பண்ணாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இப்போ ஓப்போ இங்கே அந்த எட்ஜஸை ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க, கார்னர்ஸை கர்வ் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் ஓகே. பட் இவ்வளோ ஃப்ளாட்டாக பில்டு இருக்கையில் கையில் பிடிக்கல, அந்த எர்கனாமிக்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ அந்த அலுமினியம் ஃப்ரேம் கிளாஸ் பேக் ரெண்டுத்துக்குமே மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ஸ்மச்சஸ்லாம் ஈஸியாக பிக்கப் பண்ணாது.
அப்புறம் இந்த கேமரா அரே இப்போ ரவுண்டட் ரெக்டாங்கிளாக டாப் லெஃப்டில் அலைன் பண்ணியிருக்காங்க. நல்லா தான் இருக்குது, விரல் ரெஸ்ட் பண்ணுறதுக்கு இடம் அதிகமாக இருக்குது. பட் கொஞ்சம் வாப்ளிங் இருக்குது. நீங்கள் கேஸ் போட்டு யூஸ் பண்ணையில கூட வாபிள் ஆச்சு. மற்றபடி ஐஆர் பிளாஸ்டர் இன்னும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வருஷம் அலர்ட் ஸ்லைடருக்கு பதிலாக ஷார்ட்கட் பட்டன் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பல டிஃப்ரெண்ட் ஆக்ஷன்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். போன வருஷம் நம்ம பார்த்த அந்த குவிக் பட்டன் ஆப்பிளோட கேமரா கண்ட்ரோல் மாதிரி இருக்கும்ல, அதுவும் இங்கே திருப்பி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஐபி ரேட்டிங் இன்னும் அவைலபிளாக இருக்குது, 666869. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. அல்ட்ராசானிக் பிளேஸ்மெண்ட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ டிஸ்பிளேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்குங்கிற ஒரு மாற்றம் தான். மற்றபடி போன வருஷம் உள்ள பேனலுக்கு ரொம்ப சிமிலராக இருக்குது. இன்னமும் 6.78 inches AMOLED tech, 1.5K resolution, 120 Hz refresh rate. இந்த பேனல் ஸ்டெரியோ ஸ்பீக்கர்ஸோட கம்பைன் ஆகல. மீடியா கன்சம்ஷன் எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். பை the way LTPO support இருக்குது. ஸோ அந்த 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் தேவைக்கேற்ற மாதிரி வேரி ஆயிக்கும். பிரைட்னஸ் 1900 நிட்ஸ்க்கு மேலே அவுட்புட் பண்ணுச்சு ஆட்டோ மோடில். ஸோ அவுட்டோர் யூஸ்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்டோர்ஸ் லோ லைட்டில் பார்த்தீங்கன்னா 1 நிட் வரைக்கும் டவுன் ஆகும். மற்றபடி 2160 Hz high frequency PWM டிம்மிங்கும் இருக்குது. உங்களுக்கு ஓலெட் ஃபிளிக்கர் சென்சிட்டிவிட்டி இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ப்ராசஸர்னு பார்த்தா மீடியா டெக்கோட latest flagship chip Dimensity 9500 இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. போன ஜென்ரேஷனோட ஒரு 20% ஏறக்குறைய பூஸ்ட் இருக்கும்னு சொல்லலாம். அதெல்லாம் நல்லது தான். பெஞ்ச்மார்க் நம்பர்ஸும் தாறுமாறாக இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் சஸ்டைன் பர்ஃபார்மன்ஸ் இந்த ஃபோனில் சொதப்பியிருக்காங்க. ஏன்னா ஒரு 20 நிமிஷம் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 65% பர்ஃபார்மன்ஸ் லூஸ் பண்ணுது. ஹீட்டிங்லாம் எதுவும் இல்லை, 45 டிகிரிக்குள்ளே தான் ரன் ஆகுது. பட் அந்த சஸ்டைன் பர்ஃபார்மன்ஸ் தான். ஐ மீன் இப்போ சில பேர் பார்க்குறவங்க ப்ரோ பர்ஃபார்மன்ஸ் மோடில் போட்டு ரன் பண்ணு ப்ரோ அப்படின்னு சொல்லுவீங்க. பர்ஃபார்மன்ஸ் மோடில் போட்டால் அந்த ஹீட்டிங் அந்த த்ராட்டில் ஆகிற பாயிண்டில் த்ராட்டில் ஆக தான் செய்யும். இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஹீட் ஆகும், அவ்வளோதான். ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் மோடில் போடையில் 70%க்கு மேலே லூஸ் பண்ணுச்சு அந்த பர்ஃபார்மன்ஸ் பீக். இப்போ இந்த பர்ஃபார்மன்ஸில் கூட உங்களுக்கு மோஸ்ட்டாக எல்லா கேம்ஸுமே ஓரளவு நல்லா ரன் ஆகிடும். பட் இந்த ஃபோன் உங்களுக்கு கேமிங் ப்ரையாரிட்டி இல்லை விண்டோஸ் எமுலேஷன் அந்த மாதிரி ஏதாவது பண்ண போகிறேன் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு கன்ஃபார்மாக செட் ஆகாது. சரி, அதெல்லாம் ஓகே, அப்போ யாருக்கு இந்த ஃபோன் செட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல கேள்வி. கேமராஸ் ஹை ப்ரையாரிட்டி அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது நல்ல ஆப்ஷன். ஏன்னா ஓப்போ இங்கே கேமராஸ்க்கு நிறையவே ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பிரைமரி சென்சர் சைஸ் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, 1 by 1.28 inches. சோனியோட IMX828 ஒரு 50 மெகா பிக்சல் சென்சர், இன்னும் ஃபாஸ்டான லென்ஸோட ஆப்டிகலி ஸ்டேபிளைஸ்ட் லென்ஸோட இந்த தடவை பேர் பண்ணியிருக்காங்க. ரிசல்ட்ஸ் உங்களுக்கே நோட்டீஸ் பண்ண முடியணும், சூப்பராக இருக்குது. லோ லைட்டில் கூட இமேஜஸ் ரொம்ப க்ளீனாக மினிமல் நாய்ஸோடு இருக்குது. ஹைலைட்ஸ் நல்லா கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இப்போது இங்கே சாஃப்ட்வேர்லையும் நிறையவே அட்டென்ஷன் பே பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு ஹை ரெசல்யூஷன் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டிஃபால்ட்டாக இதெல்லாம் பிக்சல் பின் பண்ணி 12 மெகா பிக்சல்ஸில் ஷூட் பண்ணோம்ல, அதுக்கு பதிலாக லைட்டிங் அதிகமாக இருந்துச்சுன்னா 26 இல்லை 50 மெகா பிக்சல்ஸில் இந்த ஃபோட்டோஸ் ஷூட் ஆகுது. ஸோ இதனால டீட்டெயில்ஸ் இன்னமும் அதிகமாக இருக்குது. பட் இங்கே நோட் பண்ண வேண்டிய விஷயம், ஃபைல் சைஸஸ் 20 MB வரைக்கும் போகும் இதை ஆனில் வச்சிருந்தீங்கன்னா. இப்போ அல்ட்ரா வைட் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் 50 mega pixel Samsung JN5. So இங்கே பெருசாக எதுவும் மாறல. பட் டெலஃபோட்டோ இந்த தடவை ஒரு கேமரா தான் கொடுத்துருக்காங்க.
ஆனால் இன்னமும் பெரிய சென்சர் சாம்சங் HP5. இதுதான் பல ஃபோன்ஸில் பிரைமரி சென்சர் சைஸ். அது மட்டும் இல்லாமல் இது 200 mega pixel sensor, optically stabilised f2.1 லென்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க, 70 மில்லிமீட்டர் ஈக்குவிவலண்ட். ஸோ இங்கே ரெண்டு டெலிஃபோட்டோலேருந்து ஒரு டெலிஃபோட்டோக்கு மாறி இருக்காங்க. ஆனால் இது டவுன்கிரேட் கிடையாது, ஒரு தரமான அப்கிரேட் தான். ஏன்னா ரிசல்ட்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஜூம் இன் பண்ணி 6x தாண்டி ஷூட் பண்ணையில கூட ரிசல்ட்ஸ் நல்லாவே இருந்துச்சு. இங்கே அது போக ஒரு 200 மெகா பிக்சல் மோட் ஆஃபர் பண்ணுறாங்க. இதில் எஸ்பெஷலி போர்ட்ரேட்ஸ் ரொம்ப நல்லா வந்துச்சு. இங்கே அந்த ஃபேஸில் அந்த டீட்டெயில்ஸ் பார்க்கல உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம 200 மெகா பிக்சல் ஷூட் பண்ணையில அதுக்கு ஒரு நல்ல அனிமேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவங்க கொடுத்துருக்க அட்டென்ஷன் டு டீட்டெயில் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இங்கே நோட் பண்ண வேண்டிய விஷயம், நீங்கள் ஃபோனை ஒரு சில செகண்ட்ஸ் பிடிச்சிங்கன்னா போதும், அனிமேஷன் முடிகிற வரைக்கும் அப்படியே பிடிச்சிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. 200 மெகா பிக்சல் ஷார்ட்ஸ் எடுத்தீங்கன்னா ஃபைல் சைஸ் வேறு லெவலில் இருக்குது. சில நேரம் 50 MB தாண்டுது. இப்போ இது போக Find X9 Proல 10 bit log shoot பண்ணலாம், 4K 120 FPS வரைக்கும். இது டெலிஃபோட்டோ பிரைமரி ரெண்டுத்துலையுமே ஷூட் பண்ண முடியும். ஃபுட்டேஜ் சூப்பராக இருந்தது. செல்ஃபி வீடியோ 4K 60ல் மேக்ஸ் அவுட் ஆகுது. செல்ஃபிஸும் நல்லா தான் இருந்தது, குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஹேசல் பிளாடுங்கிறதுனால அந்த எக்ஸ்பேண்ட் மோடும் திருப்பி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த தடவை 5 ஸ்டைல்ஸ் கொடுக்குறாங்க சூஸ் பண்ணுறதுக்கு. நீங்கள் ரெகுலர் ஃபோட்டோ மோட் இல்லை மாஸ்டர் மோடில் இருக்கையில கூட இந்த எக்ஸ்பேண்ட் ஆஸ்பெக்ட் ரேஷியோ சூஸ் பண்ணலாம். ஸோ அதில் இருக்கிற எல்லா ஃபில்டர்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். இன்னொரு மேஜர் சேஞ்ச் எடுக்கையில் அந்த மூவ்மெண்ட் பார்ட் இருக்குது தெரியுமா, அது எல்லாமே இப்போ ஆப்பிளில் ஃபுல் ஹெச்டியில் ரெக்கார்ட் ஆகும், ஓப்போ 4Kல ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், நிறைய விஷயங்கள் சாஃப்ட்வேரில் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது ColorOS 16, Android 16 மேலே ரன் பண்ணுற வெர்ஷன். சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் குறை சொல்கிற மாதிரி இல்லை, ரொம்பவே ஃப்ளூயிடாக இருந்துச்சு, ரெஸ்பான்சிவாக இருந்துச்சு. ஓப்போ இங்கே 5 வருஷம் major Android version updates promise பண்ணுறாங்க இந்த ஃபோனுக்கு. 7 கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும், பட் 5 திருப்பியும் பெருசாக குறை சொல்ல முடியாது. இப்போ நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி லான்ச் ப்ரைஸ் இங்கே மாறல. Find X9 Pro அதே 5300 யுவானுக்கு தான் லான்ச் ஆயிருக்கு. கன்வெர்டட் ப்ரைஸஸ் இப்போ ஆன் ஸ்க்ரீன் இருக்கும். இப்போ கன்வெர்டட் ப்ரைஸஸ்லாம் விடுங்க, உங்கள் மார்க்கெட்டில் Find X8 Pro என்ன ப்ரைஸ்க்கு லான்ச் ஆச்சுன்னு பாருங்க. மோஸ்ட்டாக Find X9 Proவும் அதே ப்ரைஸ்க்கு தான் லான்ச் ஆகணும். இப்போ இன்னொரு விஷயம் மறந்துட்டேன், விவோ மாதிரியே ஓப்போவும் ஒரு ஆப்ஷனல் ஃபோட்டோகிராஃபி கிட் இதுக்கு ஆஃபர் பண்ணுறாங்க. இப்போ இங்கே எனக்கு பிடிச்சிருந்த ஒரு விஷயம், அந்த ஃபோட்டோகிராஃபி ஹேண்டிலுக்கு ஒரு மேக்ஸேஃப் மாதிரி சொல்யூஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காசு இருக்குது, எனக்கு வேறு லெவல் ஜூம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஓப்போ ஒரு ஆப்ஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஓவரால் இந்த Find X9 Pro ஒரு நல்ல காம்படன்ட் ஃபோன் மாதிரி தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு சஸ்டெயின் பர்ஃபார்மன்ஸ், இன்டென்சிவ் கேம்ஸ் ரொம்ப நேரம் விளையாடணும், இல்லை விண்டோஸ் எமுலேஷன் அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஃபோக்கஸ் இல்லாத வரைக்கும் கேமராஸ் ப்ரையாரிட்டின்னு பார்க்குறவங்களுக்கு இது செட் ஆகும். இது ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் அது என்னோட கருத்து. ஓப்போவோட Find X9 Pro பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோக்கு. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.